ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப அழகான காதல் கதைய பார்க்க போறோம். பூஜா ஒரு கலைக்கார பெண், லிஜோ ஒரு இசை ஸ்டூடியோ நடத்துற நல்ல மனசுக்கார பையன். இருவரும் சந்திச்சா போதிலேயே கெமிஸ்ட்ரி கிளிக் ஆயிடுது. சின்ன சின்ன சிரிப்புகள், சண்டைகள், ஆழமான உரையாடல்கள், இப்படி அவர்களோட காதல் வளருது. இருவரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழுறாங்க. அவங்க வாழ்க்கை ஒரு சினிமா மாதிரி, லாஃப்டர், ஃபன், ரொமான்ஸ் எல்லாம் கலந்தது. ஒரு நாள் இருவரும் கார்ல போறாங்க. மழை பெய்யுறது, சின்ன குளிர் இரவு. அந்த நேரத்துல லிஜு ஜாலியா பூஜாவை பாக்குறான். அவளும் சிரிக்கிறா. அந்த சில வினாடிகள் தான் வாழ்க்கையையே மாற்றிடுது. ஒரு லாரி வந்து பின்பக்கம் மோதுது. பூஜா தலையில பலத்த அடி. அவள் கோமாவுல போயிடுறா. சில நாட்களுக்கு பிறகு அவள் விழிச்சா அவளுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அவள் நினைவுல லிஜோவோட எந்த படமும் எந்த தருணமும் இல்ல. அவள் மனசு விபத்துக்கு முன்னாடி சில வருடங்களுக்கு திரும்பி போயிருக்கு. அந்த நேரத்துல அவள் மற்றொருவரோட நிச்சயதார்த்தம் நடந்திருந்தது. லிஜோக்கு இது ஒரு பெரிய பாதிப்பு. அவனோட உயிர்காதலி அவனை மறந்துட்டாளே. ஆனா அவன் கைவிட மாட்டான். அவன் நினைக்கிறான், அவள் நினைவுகளை பிடிச்சு வைக்க முடியல, ஆனா அவளோட மனச மீண்டும் வெல்ல முடியும். அவள் விரும்பும் இசை, படம், பழைய இடங்கள் எல்லாத்தையும் நினைவூட்டுறான். அவள் மனசு சில சமயம் நெருடுறது, ஆனா அந்த கனெக்ஷன் இன்னும் எங்கோ இருக்குது. பூஜா வீட்டுக்காரங்க அவளை பழைய வாழ்க்கையில தான் திரும்ப வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அவளோட முன்னாள் நிச்சயதார்த்தக்காரன் கூட மீண்டும் அவளிடம் வர முயற்சி செய்கிறான். ஆனா லிஜோ ஒருபோதும் அவளை அழுத்தமா நடத்த மாட்டான். அவன் சொல்லுவான், நான் உன்னை மீண்டும் காதலிக்க வைக்கிறேன், எப்படி முதலில் நடந்ததோ அதே மாதிரி மீண்டும் நடக்கட்டும். அதுதான் உண்மையான அன்பு, கட்டாயப்படுத்தாம மனசால நெருக்கமா. அவங்க இரண்டு பேரும், லிஜோவும் பூஜாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்க முயற்சி பண்ணாங்க. அவளுக்கு நினைவுகள் திரும்பி வரல, ஆனா அவன் நம்பிக்கை மட்டும் உயிரோட இருந்தது. ஒரு நாள் அவன் அவள காஃபி ஷாப்புக்கு கூட்டி போனான். அங்கதான் முதல் முறையா அவன் அவனை பார்த்த இடம். அவன் மெதுவா சொன்னான், இங்கதான் நம்ம கதை ஆரம்பிச்சது பூஜா. அவள் சிரிச்சா, ஆனா அந்த சிரிப்புல அந்த பழைய உணர்வு இல்ல. அவனும் எதிர்பார்ப்போட அவள் கண்ணை பார்த்தான். உனக்கு நினைவு வருதா? அவள் தலை குனிச்சா. மெதுவா சொன்னாள், மன்னிச்சுவேன் லிஜோ, நான் உன்னை நேசிக்கணும்னு மனசு சொல்லல. அந்த நொடி அவன் உலகமே நின்ற மாதிரி ஆனது. அவள் சத்தம் மெதுவா மறைந்தது. அவன் கண்களில் கண்ணீர் துளியாய் விழுந்தது. அவன் சிரிச்சான். நீ சந்தோஷமா இருந்தா போதும் பூஜா, நினைவில்லாதாந்தாலும் என் நினைவில நீ எப்போதும் இருக்க.
அந்த சொல்லுக்கு பிறகு அவன் மெதுவா எழுந்து நடந்தான். அவள் பின்னாடி பார்த்தா, மழை பெய்யுறது. அந்த மழையில அவன் உருவம் மெதுவா மறைந்து போனது. ஒரு வருடம் கழிச்சு அவள் அந்த சேம் காஃபி ஷாப்ல வந்தா. அவன் அமர்ந்திருந்த அந்த சீட்டுல ஒரு நோட்டு. காதலுக்கு எப்போதும் நினைவுகள் தேவையில்லை. சில நேரங்களில் அது உயிரோட இருக்க வலி மட்டும் போதும்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye.